வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி அழகான அம்சமான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசலில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை 6ன்னு சமையல் சேனல் இருக்குதுங்க. அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேன். என்னோடய சுவை 6 சேனலையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அதுலேயும் வீடியோஸ் நல்லா இருக்குதுங்க. அப்படி உங்களுக்கு என்னோடய சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு கோலம் சேனல் ஈஸி கலர் கோலம்னு வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஈஸியான கலர் கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேன். இந்த சேனல்லையும் கொடுப்பேன், அந்த சேனல்லையும் கொடுப்பேங்க. அந்த சேனல் நிறைய கலர் கோலங்கள், ஈஸியான கலர் கோலங்கள் கொடுத்துருக்குறேன். பாருங்கள் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
ஏய், அதுக்கு தானே உழுப்போம் உழுப்போம். ஏய்,
இருமா.
இருமா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஈஸியான கோலம், பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனல்லையும் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.